கோரிக்கையை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை அண்ணன் தொல் திருமாவளவன் தலைமையில் இயங்குகின்ற விடுதலை சிறுத்தை அமைப்புகள் மற்றும் கொங்கு கட்சி.
மாவட்ட செயலாளர் இளங்கோ அவர்களே, மதிமுகவின் மாவட்ட செயலாளர் டிசிஆர் அவர்களே, மற்ற அனைத்து கட்சிகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அனைத்து ஊழியர்களுக்கும் வணக்கம் தெரிவித்து ஓரிரு வார்த்தைகள் மட்டும். இந்தியாவில் இதுவரை
கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
5ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி மாநிலங்களுக்கு அதிகமான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதை வைத்துதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் மாநிலங்களுக்கு அதிக உரிமைகள் வேண்டும், நிதி ஆதாரத்தை அவர்களே பெருக்கிக் கொள்ள வேண்டும், கல்வியை அந்த பட்டியல், கல்வி இருக்கின்ற அந்த பட்டியலில் மாநிலங்களுக்கு முழு உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று அப்பொழுது உருவாக்கப்பட்ட சட்டத்தை முழுமையாக மாற்றி மொத்தமாக அனைத்து உரிமைகளும் அனைத்து அதிகாரங்களும் ஒன்றிய அரசிடம் இருக்கின்ற வகையில் இந்த அரசு, மோடி அரசு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கோரிக்கையை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை அண்ணன் தொல் திருமாவளவன் தலைமையில் இயங்குகின்ற விடுதலை சிறுத்தை அமைப்புகள் மற்றும் கொங்கு கட்சி.